أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم. تنزيل من الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கூறுங்கள், நான் உங்களை போன்ற மனிதன்தான். யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், ஆனால் எனக்கு வஹி அறிவிக்கப்படுகின்றது, உங்களுடைய இறைவன் ஒரே ஒருவன்தான் என்று எனக்கு வஹி அறிவிக்கப்படுகின்றது என்பதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். இந்த இடம் நாம் நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம். ஒரு சாரார் இதை வேறு விதமாக புரிந்தார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த குறைஷியர்கள் நபி என்றால் நபி என்பவர் ஒரு மலக்கினுடைய அந்தஸ்தில் இருந்திருக்க வேண்டும், ஒரு வானவராக இருந்திருக்க வேண்டும், அல்லது வானவர்களை கொண்டு சிறப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், அல்லது ஒரு வேறு விதமான வேற்று கிரகத்திலிருந்து வந்தவரை போன்று அவர் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நபி என்பதற்கு அவர்களாகவே ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்படி அல்ல இங்கு. அதே நேரத்தில் இன்று வாழக்கூடிய பலர் இந்த வசனம் நபி அவர்களை இறக்குவதற்காக, அவர்களுடைய கண்ணியத்தை தாழ்த்தி பேசுவதற்காக, நபி ஒன்றும் பெரியவங்க கிடையாது, அவங்களும் நம்மள மாதிரி மனிதர்கள் தான் என்று சொல்லிவிட்டு கடந்து செல்வதற்கு இந்த வசனத்தை உதாரணமாக்கி கொள்கிறார்கள். ஆனால் இவை இரண்டும் இங்கு அல்ல. அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனித குலத்திலிருந்து நான் படைத்திருக்கிறேன். மனித குலத்திலிருந்து படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் என்ன செய்வார்களோ யதார்த்தமாக அதை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்வார்கள். ஆனால் அதே நேரத்தில் மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களிலிருந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பிற்குரியவர்கள், சிறப்பாக்கப்பட்டவர்கள் என்பதை இந்த தெளிவான விஷயத்தை சரியாக விளங்கியவர்கள் சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி உயர்த்த வேண்டுமோ அந்த அந்தஸ்தை சரியாக கொடுத்தார்கள். அல்லாஹுடைய அந்தஸ்து என்னவோ, மதிப்பு என்னவோ, கண்ணியம் என்னவோ அதை சரியாக விளங்கினார்கள். இந்த குறைஷி குஃபார்கள் எப்படி நபி அவர்களை விளங்கினார்களோ தவறாக அதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரி செய்து கொண்டே இருந்தார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் சஹாபாக்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு சஹாபி இருந்தார்.
அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அவர் திடீரென்று அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஞாபகம் வந்துவிடும். ஓடோடி வருவார், மஸ்ஜிதுன் நபவியை வந்து எட்டி பார்ப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருப்பதை முகத்தை பார்த்து விட்டால் அவர் தெளிவடைந்து விட்டார். தெளிவடைந்து விட்டு சென்று விடுவார், நிதானமாகி விடுவார். இது அவருடைய வழக்கம். இப்படியே ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அவரை பார்த்து விட்டார்கள். அழைத்து கேட்கிறார்கள். அப்போதான் அந்த விஷயத்தை அவர் சொல்றார் நபி அவர்கள் கிட்ட, என்னுடைய மனம் இப்படித்தான் இருக்கின்றது. நான் எந்த நிலையில் வீட்டில் இருந்தாலும், சந்தையில் இருந்தாலும், வியாபாரத்தில் இருந்தாலும் என்னுடைய மனம் திடீரென்று உங்களை தேடும். ஓடோடி வந்து உங்களை பார்ப்பேன். பார்த்ததுமே என் மனம் சமநிலை அடைந்துவிடும். நான் நிதானத்திற்கு வந்து விடுவேன். ஆனால் எனக்கு ஒரு கவலை இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைச்சி கேட்டதுமே அடுத்த பாயிண்ட் அவர் சொல்றாரு, அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு ஒரு கவலை இருக்கின்றது, இந்த உலகத்தில் உங்களை காண வேண்டும் என்று நான் நினைக்கும் போது ஓடோடி வந்து பார்த்துவிட்டு சென்று விடுகின்றேன். ஆனால் நாளை மறுமை நாளையில் நீங்களும் சொர்க்கத்தில் இருப்பீர்கள், இன்ஷா அல்லாஹ் நானும் சொர்க்கத்தில் இருப்பேன். ஆனால் உங்களுடைய தரஜா, உங்களுடைய அந்தஸ்து, நீங்கள் மகாமம் மஹமூதாவில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலேயே ஆக உயர்ந்த சொர்க்கத்தில் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் நாங்கள் வேறு வேறு சொர்க்கத்தில் இருப்போம். அப்போது இது போன்று உங்களை வந்து நான் பார்க்க முடியுமா என்று எனக்கு தெரியல. என்னை இந்த கவலை தொற்றிக் கொண்டது என்று அவர் சொல்கின்றார். என்னால் அங்க வந்து பார்க்க முடியுமா? உங்களுக்கான அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்தது, அந்த இடத்தில் நான் எப்படி வந்து உங்களை காண முடியும்? என்னால் அது முடியாது என்று தெரிந்து இப்போதே எனக்கு அந்த கவலை என்னை ஆட்கொண்டு விட்டது என்று அந்த சஹாபி கூறியதும், இப்போ இதற்கு பதில் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட என்ன சொல்லுவாங்க? இதற்கு பதில் தெரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள். தங்களுடைய தலையை கீழே போட்டார்கள். கொஞ்சம் நேரம் இப்படியே கழிந்தது. சஹாபாக்கள் சுற்றி அமர்ந்திருக்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து தலையை உயர்த்தினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்போது என்னிடத்தில் வந்தார்கள். சூரத்துன் நிசாவினுடைய 59வது வசனத்தை எடுத்துக்கொண்டு, وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வால் நிஅமத் செய்யப்பட்டவர்களோடு நாளை மறுமை நாளையில் இருப்பார்கள். யார் அந்த நிஅமத் செய்யப்பட்டவர்கள்? மினன் நபியீன், நபிமார்கள், வஸ்ஸித்தீகீன், உண்மையாளர்கள், வஷ்ஷுஹதா, அல்லாஹ்வுடைய பாதையில் வீரமரணம், தியாகிகள் வீரமரணம் அடைந்தவர்கள், வஸ்ஸாலிஹீன், நல்லவர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு இந்த ஆயத்தை கொடுத்துவிட்டு சென்றார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு பதில் கூறியதை நாம் பார்க்கிறோம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியாக புரிந்தவர்கள் சஹாபாக்கள் இருந்தார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவில் கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முடியை இறக்கினார்கள். தோல் புஜம் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருந்த அந்த முடியை ஹஜ்ஜத்துல் விதாவிலே இறக்கினார்கள். முதல் பகுதியை பாதியாக மழித்துவிட்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அந்த கொத்து முடியை கொடுத்தார்கள், வைத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், உது செய்யக்கூடிய தண்ணீரை விடாத சஹாபாக்கள், எச்சில் துப்பினால் அதை கீழே விழவிடாத சஹாபாக்கள் முடியை எப்படி விட்டு விடுவார்கள்? நபி அவர்களே அழைத்து பாதி முடியை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கொடுத்தார்கள். மீதி பாதி முடியை மழித்து ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கும் இதை பங்கு வைத்து விடுங்கள் என்று கூறினார்கள். அந்த பங்கு வைத்த முடிகளில் கொஞ்சமும் தாடி முடியில் உதிர்ந்ததில் கொஞ்சத்தையும் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து வைத்திருந்தார்கள். அவர்கள் வஃபாத்தாக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய ஹாதிம் சாபித் அல் புனான் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் கூறினார்கள், நான் இறந்ததற்கு பின்னால் என்னை நீங்கள் கஃனிடக்கூடிய நேரத்தில் எனது கஃனுக்குள்ளாக இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடி முடியை நீங்கள் என்னுடைய கஃனோடு கஃனுக்குள் வைக்க வேண்டும் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வசியத்து செய்துவிட்டு சென்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவில் கண்ணியமும் பிரியமும் வைக்க வேண்டுமோ அதை மிக தெளிவாக சஹாபாக்கள் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கடைசி தருணம் பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலின் மீது முகத்தை மூடி துணி ஒரு போர்வை போர்த்தப்பட்டிருந்தது, அதை அகற்றிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலை எடுத்து தனது நெஞ்சோடு அணைத்து நெற்றியில் முத்தமிட்டு விட்டு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உயிரோடு இருக்கும் போதும் நீங்கள் நறுமணமாக கமழ்ந்து கொண்டிருந்தீர்கள், இப்போது நீங்கள் இறந்து விட்டீர்கள், இப்போதும் நீங்கள் நறுமணமாக கமழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பக்கம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டதை, இறந்து விட்டார்கள் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்ப இவங்க குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் உடைய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டாங்க. அந்த இடத்துல தடுமாற்றம் என்பது எல்லோருக்கும் ஏற்படக்கூடியது.
இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் வஃபாத்தாக முடியாது நபி அவர்கள் என அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அல்லது தான் உயிரோடு இருக்கும்போது நபி அவர்கள் இறப்பதா என்ற இந்த நிலை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நபி அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று யாரேனும் சொன்னால் எனது வாளை அவர்களுடைய தலைக்கு கீழாக கழுத்திலே இறக்கி விடுவேன் என்று நின்று கொண்டிருந்தார்கள். இந்த நிலையை பார்த்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பரில் ஏறினார்கள். ஹம்து ஸலவாத்தை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை ஓதினார்கள். பின்பு இந்த வசனத்திற்கான சரியான புரிதலை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். யார் அல்லாஹ்வை வணங்கினாரோ, யார் அல்லாஹ்வை வணங்கினாரோ அவர்கள் புரிந்து கொள்ளட்டும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள். குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், மனிதர்களை போன்று பிறந்தார், மனிதர்களை போன்று இறப்பார். ஆனால் இடைப்பட்ட நாளிலும் மௌத்துக்கு பின்னாலும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் மனிதர் அல்ல, மனித புனிதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை சஹாபாக்கள் மிக தெளிவாக புரிந்திருந்தார்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மிக அழகாக கற்று தேர்ந்திருந்தார்கள். இந்த ஸ்கில் நபி அவர்கள் உடனேயே இருந்து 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 குர்ஆனை மிக தெளிவாக விளங்குவதில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய தினத்தில் பேசுகிறார்கள், யார் அல்லாஹ்வை வணங்கினாரோ அவர் புரிந்து கொள்ளட்டும், முஹம்மது இறந்து விட்டார் என்பதை புரிந்து கொள்ளட்டும். யார் முஹம்மதை வணங்கினாரோ, எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுட்டி காட்டுறாங்க. யார் முஹம்மதை வணங்கினாரோ அவர் நினைக்கட்டும் முஹம்மது உயிரோடு இருக்கிறார் என்று நினைக்கட்டும். எப்படி வார்த்தை பாருங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எவ்வளவு அழகாக கற்றுத் தந்திருந்தார்கள் பாருங்கள். அல்லாஹ்வுடைய கண்ணியம் என்பது வணங்குதலுடைய அந்தஸ்து. ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கக்கூடாது, அதற்காக எந்த சிறப்பும் இல்லை என்பது பொருள் அல்ல. பரக்கத் செய்யப்பட்ட உடல், ரஹ்மத் செய்யப்பட்ட உள்ளம் என்பதை சஹாபாக்கள் மிக தெளிவாக விளங்கி வைத்திருந்த இந்த விஷயத்தை எல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித் என்ற இந்த வாசகம், நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கூறுங்கள், நான் உங்களை போன்ற மனிதன் தான், உங்களை போன்று பிறந்திருக்கிறேன் என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியில் தான் நானும் பிறந்திருக்கிறேன். நீங்கள் எப்படி ஒரு தாய் தந்தைக்கு பிறந்திருக்கிறீர்களோ நானும் அது போன்றே பிறந்திருக்கிறேன். நானும் உங்களை போன்ற மனிதன் தான்.
நானும் ஒரு நாள் இறப்பேன், உங்களை போன்று சாப்பிடுகின்றேன், உங்களை போன்று திருமணம் செய்திருக்கின்றேன், உங்களை போன்று குழந்தை குட்டிகளை பெற்றெடுத்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு எந்த நியதியை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றானோ அதே நியதியின் அடிப்படையில் நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு வஹி அறிவிக்கப்படுகின்றது, யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுடைய இறைவன் ஒரே ஒருவன் தான் என்ற இந்த வஹி எனக்கு அறிவிக்கப்படுகின்றது. இது உங்களுக்கு நடக்காது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களிடத்தில் வரமாட்டார்கள், என்னிடத்தில் வருகிறார்கள், என்னிடத்தில் பேசுகிறார்கள். இந்த ஒன்று தொட்டு ஏகப்பட்ட சிறப்புகளை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கின்றான். இதில் நான் உங்களை போன்றவன் அல்ல என்ற இந்த சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயாலேயே மிக அழகாக அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா சொல்ல வைக்கின்றான். பின்பு அதனை தொடர்ந்து அல்லாஹு தாலா பேசுகின்றான், ஃபஸ்தகீமு இலைஹி, அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் நேராக நிலையாக நின்று கொள்ளுங்கள். அதே போன்று நீங்கள் நிலைத்து நில்லுங்கள், உங்களுடைய ஈமான் ஆட்டம் காண வேண்டாம், உங்களுடைய இந்த தீனுடைய உழைப்பு இடையிடையே இடைவெளியாக செல்ல வேண்டாம். ஃபஸ்தகீமு இலைஹி, அவனின் பக்கம் நீங்கள் நேராக நிலையாக நில்லுங்கள். வஸ்தக்ஃபிரூஹு, மேலும் அவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கோரியவர்களாகவே இருங்கள். அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபாரை செய்து கொண்டே இருங்கள். வவைலுல்லில் முஷ்ரிகீன், நிச்சயமாக இறை நிராகரிப்பாளர்களுக்கு கேடுதான், இணை வைப்பாளர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹு தாலா ஆறாவது வசனத்தில் சொல்லி முடித்துவிட்டு, இந்த இணை வைப்பாளர்கள் முஷ்ரிகீன்கள் யார் என்றால், அல்லதீன லா யுத்தூன ஜகாத்த, அவர்கள் தங்களுடைய ஜகாத்தை கொடுக்க மாட்டார்கள். வஹும் பில் ஆஹிரத்தி காஃபிரூன், மறுமை தினத்தை மறுத்து கொண்டிருக்கிறார்கள், மறுமை தினத்தை நிராகரித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான். இந்த இடம் அறிஞர்கள் இந்த இடத்திற்கு, இந்த ஏழாவது வசனத்திற்கு லா யுத்தூன ஜகாத்த என்ற வாக்கியத்தை எப்படி பொருள் கொள்ள வேண்டும்? நேரடியாக ஒரு சிலர் ஜகாத்தை அவர்கள் கொடுக்க மாட்டார்கள் என்று பொருள் கொள்கிறார்கள். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லா யுத்தூன ஜகாத்த என்ற இந்த வாக்கியத்திற்கு லா இலாஹ இல்லல்லா என்பதை சொல்ல மறுக்கிறார்கள் என்று அவர்கள் பொருள் கொண்டார்கள். அதற்கான பல காரணங்கள் இருக்கின்றது. ஜகாத் என்ற இந்த வாக்கியம், இந்த வார்த்தை தூய்மை என்ற பொருளை கொண்டு வரும். இப்போது இந்த இடத்தில் லா யுத்தூன ஜகாத்த என்ற இந்த வாக்கியத்திற்கும் இதில் மேலிருக்கக்கூடிய வவைலுல்லில் முஷ்ரிகீன், இணை வைப்பாளர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹு தாலா சொல்வதும், அதற்கு மேலாக நீங்கள் நேராக நிலையாக நில்லுங்கள், அவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்ற இந்த வாக்கியத்தை எல்லாம் அவர்கள் பொருளாக கொண்டு, இதே நேரத்தில் குர்ஆனில் மற்ற இடங்களில் இந்த ஜகா என்ற வார்த்தைக்கு சொல்லக்கூடிய பொருளையும் முன்வைத்து சூரத்து ஷம்ஸில் கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, எவர் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றியடைந்து விட்டார். இந்த இடத்தில் தூய்மை என்பதற்கான வாக்கியத்தை அல்லாஹு தாலா ஜக்கா என்று பயன்படுத்துகின்றான். உண்மையில் இதனுடைய பொருள் இதுதான். இதை மையமாக கொண்டுதான் ஜகாத் என்பதற்கு பொருளாதாரத்தில் ஒரு பகுதியை கொடுப்பதற்கு ஜகாத் தூய்மை என்று பொருள் வைக்கப்பட்டிருக்கின்றது, பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தான் சம்பாதித்த செல்வங்கள் எல்லாம் உண்மையில் தன்னுடைய செல்வம் அல்ல, தான் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய செல்வமெல்லாம் தூய்மையான செல்வமும் அல்ல. அது எப்போது தூய்மை அடையும் என்றால் கணக்கு பார்த்து அல்லாஹ்வின் வழியில் எப்போது ஒரு அடியார் அதிலிருந்து எதை கொடுக்க வேண்டுமோ அதை அடுத்தவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததற்கு பின்புதான் தன்னிடத்தில் எஞ்சியிருக்கக்கூடிய சொத்தும் செல்வமும் தூய்மையாக மாறும், அது எழுச்சியாக மாறும் என்பதை மையமாக கொண்டுதான் கொடுக்கப்படக்கூடிய பொருளுக்கு ஜகாத் தூய்மை என்று பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை கொடுப்பதின் மூலம்தான் ஒரு அடியார் வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரம் தூய்மை அடையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்ற இந்த கருத்தை எல்லாம் வைத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்து லா யுத்தூன ஸகாத வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன், அவர்கள் மறுமை நாளை மறுக்கிறார்கள், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை சொல்ல மறுக்கிறார்கள் என்ற இந்த கருத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருத்து வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் தப்சீர் கலையினுடைய மிகப்பெரிய ஜாம்பவானான இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இதற்கு நேர் மாற்றமான ஜகாத் என்பதற்கு ஜகாத் என்பதையே பொருளாக கொள்கிறார்கள். பின்பு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அடுத்த வசனம் இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி லஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை புரிவார்களோ அதில் அவர்களுக்கு மட்டில்லாத முடிவில்லாத இடையில் இடையூறு ஏற்படாத கூலிகளை அல்லாஹு தாலா கொடுப்பான். இந்த அஜ்ருன் கைரு மம்னூன் என்பதற்கு இமாம் இப்னு கதீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இடத்தில் எப்படி நேரடியாக நாம் பொருள் கொள்வோமோ இதே போன்றுதான் ஜகாத் என்பதற்கும் நாம் நேரடியாகவே ஜகாத் என்றே பொருள் கொள்ள வேண்டும். இதற்கு ஆதாரமாக மாகிதீன ஃபீஹி அபதா, அதிலே அவர்கள் நிரந்தரமான சொர்க்கத்திலே தங்கியிருப்பார்கள். அதாவது அவர்களுக்கு கூலி கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் அல்லாஹின் புறத்திலிருந்து ரஹ்மத்தும் பொருத்தமும் அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும், அதில் எந்த விதமான இடையூறும் ஏற்படாது. இதே போன்று சூரா ஹூதில் அதா அன் கைர மஜ்தூத், இடையில் இடையூறு ஏற்படாதவாறு அவர்களுக்கு கூலிகள் கொடுக்கப்படும் என்ற இந்த மூன்று வசனங்களுடைய விளக்கத்தையும் நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். சூரா ஃபுஸ்ஸிலத்தினுடைய 8 வசனங்கள் ஒரு ருக்கு முடிந்திருக்கிறது. இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா அடுத்தடுத்த வசனங்களில் இறை மறுப்பாளர்களை பற்றி பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அங்கிருந்து நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.